கோவில்பட்டியில் மது அருந்திவிட்டு 14 ஆண்டுகளாக கணவர் அடித்து துன்புறுத்தி கொலை மிரட்டல் விடுத்து வருவதாக மனைவி கண்ணீர் மல்க புகார் அளித்துள்ளார். இவருக்கு நடந்த கொடுமை என்ன? வெளியான ஷாக்கிங் வீடியோ.
பண்ணணும் அந்த மூச்சில் பண்ண காலையில் கூப்பிடுதாம்ல, உன்னை கூப்பிட உன்னை போய் பூச்சி கூப்பிடுதாம்ல. போ, நீ போகல, நீ போகல, நீ போகல, நீ போ. நீ என் பழசு வர என் வீட்டுக்கு வரக்கூடாது. நான் துட்டுனா உன் ரூபாய் நான் கொடுத்துருவேன்.
சரி பேசாம இரு.
எனக்கு எல்லாம் பிளான், எனக்கு பிளான் போட்டாங்க.
அம்மா கிட்ட சண்டை போடாத சொல்லிட்டேன்.
அம்மா கிட்ட இல்லை, உன் கொடுத்துருவேன். அந்த வீடு எவ்வளவு நான் கொடுத்துருவேன். எனக்கு எல்லாம் போறது எல்லாம் எல்லாம் சொல்லிட்டாங்க. அவர் ரூபா கொடுத்து நீ வீட்டை இருங்க மச்சான் அப்படின்ட்டா. ரூபா வாங்கி போயிரு. நீ நகை எங்க வித்தியோ அவன்கிட்ட போய் வாங்கிக்கோ, அவன்கிட்ட போய் நகை வாங்கிக்கோ.
சரி நாச்சில, சரி நாச்சில, அப்புறம் என்னத்துக்கு கழுத்து உங்க கலந்த வாங்கிட்டு இருக்க?
உன் நகை எவன்கிட்ட வித்த? உங்க போட்டு வித்தியா? எனக்கு தெரியாம நீ எவன்கிட்ட வித்த? நீ நகை நீ எங்கே விற்கல, எவன்கிட்ட நீ கொடுத்துருக்க?
Meenakshi Faculty of Pharmacy, admission open for B Pharm. Apply now.
Thoothukudi மாவட்டம் கோவில்பட்டி அருகே உள்ள தெற்கு திட்டம்குளத்தை சேர்ந்தவர் பாலமுருகேஸ்வரி. இவரது கணவர் சின்ன மருது. இவர்களுக்கு 12 வயதில் ஒரு மகன் உள்ளார். பாலமுருகேஸ்வரியின் கணவர் சின்ன மருது தினம்தோறும் மது அருந்திவிட்டு பாலமுருகேஸ்வரியையும் அவரது மகனையும் அடித்து துன்புறுத்தி வந்ததாக கூறப்படுகிறது. சின்ன மருது வேலைக்கு எதுவும் செல்லாமல் மது அருந்துவதை மட்டும் வாடிக்கையாக வைத்துள்ளார். பாலமுருகேஸ்வரி கூலி வேலைக்கு சென்று அவரது மகனை காப்பாற்றி வருகிறார். கூலி வேலைக்கு செல்வதால் கிடைக்கும் பணத்தை சின்ன மருது எடுத்து சென்று மது அருந்திவிட்டு தினம்தோறும் பிரச்சனை செய்து வந்துள்ளார். கடந்த மாதம் 23ஆம் தேதி மது அருந்திவிட்டு பாலமுருகேஸ்வரியை சின்ன மருது தாக்கியுள்ளார். அதேபோன்று அவரது மகனையும் தாக்கியுள்ளார். இருவரும் கோவில்பட்டி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
என் பிள்ளைய நீ பிள்ளைய கொன்றுவேன்னு சொல்லிட்டு மிரட்டுறாரு. காசு தரலைன்னா பிள்ளைய கொன்றுவேன்னு சொல்லி சொல்கிறாரு. அதனால் நான் பிள்ளைய கூட வேலை பார்க்குறதுக்கு கூட்டு போயிடுறேன். நான் சின்ன பிள்ளையிலேருந்து அந்த பிள்ளைய கூட போட்டுட்டு கூட நான் வேலைக்கு போயிருக்கேன். 2.5 வயசு பிள்ளையிலேருந்து வீட்டுக்குள்ளே வச்சு பூட்டிட்டு அப்படி இருந்து என் காசை வாங்கி வாங்கி குடிச்சிருவார். என்னை அடித்து துன்பப்படுத்தி என் மண்டையில் தையல் போடாத லக்கு கிடையாது. என் மண்டையில் எல்லா லக்குலையும் தையல் போட்டிருக்கேன். அது மாதிரி என் உடம்புல காயம் இல்லாத லக்குலும் கிடையாது. எல்லா லக்குலையும் காயம் இருக்குது. நான் ஆஸ்பத்திரிலையும் 4-5 தடவை போய் படுத்திருக்கேன். அப்படி இருந்து எனக்கு கேஸ் எதுவுமே எடுக்கலை. ஸ்டேஷன்லேயே 5 தடவை கொடுத்துட்டேன். ஒரு கேஸுமே எடுக்க மாட்டேக்காங்க. அதனால் இன்றைக்கி ஆர்டி ஆஃபீஸ்க்கு வந்திருக்கேன். எனக்கு ஒரு முடிவு தெரியணும்.
குளமாயிருச்சு ரொம்ப எனக்கு. கொல்லுவேன் கொல்லுவேன்னு. அதனால நம்ம நைட்டு 14 வருஷமாக நான் தூங்கவே இல்லை, முழிச்சுக்கிட்டு தான் இருந்திருக்கேன். ஒரு நாள் மோட்டரை தூக்கி நைட்டு 1:30க்கு போட வந்துட்டாரு. நான் தூங்கவே மாட்டேன். 3 மாதம் 4 மாதமாக பக்கத்து வீட்டில் போய் படுத்து கிடந்திருக்கேன். என் சேலை துணிமணியெல்லாம் விற்றுருக்காரு, சேலை துணிமணியை எரிச்சிருக்காரு. வீட்டில் ஒரு பாத்திரத்தை கூட விட்டு வைக்கிறது கிடையாது, எல்லாத்தையுமே விற்று குடிச்சிருக்காரு. அப்படி இருந்து நான் பேசாம தான் இருந்திருக்கேன். என்னையும் தான் ஒன்றும் செய்யலை, எல்லாத்தையும் விற்றுட்டாரு.
இவர்கள் கொடுத்த புகாரின் அடிப்படையில் கோவில்பட்டி கிழக்கு காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து சின்ன மருதுவை கைது செய்து பின்னர் ஜாமீனில் விடுவித்ததாக தெரிகிறது. இந்நிலையில் இன்று வீட்டிற்கு சென்ற சின்ன மருது எப்படி காவல் நிலையத்தில் என் மீது புகார் கொடுக்கலாம் என்று கூறி அங்கிருந்த கட்டையை எடுத்து பாலமுருகேஸ்வரி மற்றும் அவரது மகன் முகுந்தனை கடுமையாக தாக்கியுள்ளார். இதற்கிடையில் பாலமுருகேஸ்வரி மற்றும் அவரது மகன் முகுந்தனை சின்ன மருது தாக்கும் வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி பெரும் பரபரப்பினை ஏற்படுத்தியுள்ளது.
போ, நீ போகல, நீ போகல, நீ போகல, நீ போ.
பேசாம இரு. பேசாம இரு.
நீ என் பழசு வர என் வீட்டுக்கு வரக்கூடாது.
வரமாட்டா, பேசாம இரு.
நான் சுத்தினா உன் ரூபாய் நான் கொடுத்துருவேன்.
சரி, பேசாம இரு.
அதோடு கொலை செய்து விடுவதாகவும் மிரட்டியதாக கூறப்படுகிறது. இதையடுத்து அருகில் இருந்தவர்கள் சின்ன மருதுவை சத்தம் போட்டு வெளியே அனுப்பி வைத்துள்ளனர். இந்நிலையில் தனக்கும் தனது மகனின் உயிருக்கும் உத்தரவாதம் இல்லை எனவும் போலீசார் உரிய நடவடிக்கை எடுக்க மறுப்பதாகவும் கூறி கோவில்பட்டி கோட்டாட்சியர் அலுவலகத்தில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களோடு அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தினர். காவல்துறை மூலமாக உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதி அளிக்கப்பட்டதைத் தொடர்ந்து போராட்டத்தை கைவிட்டனர். இதுகுறித்து பாதிக்கப்பட்ட பாலமுருகேஸ்வரி கண்ணீருடன் பேசியுள்ளார். உடனடியாக சின்ன மருதுவின் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாலமுருகேஸ்வரியின் உறவினர்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.